Amen, amen. அப் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் வாசிப்போம்ப்பா. ஆஹ் இதுல கர்த்தர் ஆஹ் அந்த மனுஷனுக்கு வந்து என்ன சொன்னாரு, இவங்க வந்து திருப்பி என்ன கர்த்தர் சொன்னபடி செய்தாங்க அப்படின்றது. சோ பவுலை குறிச்சு பார்ப்போம். ஆஹ் அப்போஸ்தலனான பவுல். சோ முதல்ல வந்துட்டு பவுல் வந்து சவுலா இருக்கிறாங்க. அதாவது ஆஹ் அந்த நியாயப்பிரமாணம், ஆஹ் ஏசப்பா இறந்த பின்னாடி சீஷர்கள் வந்து சுவிசேஷத்தை பரப்புறாங்க. அப்படி பரப்பும் போது இந்த சவுல் என்ன பண்றாங்கன்னா, இவங்க நியாயப்பிரமாணம் படி இது பண்றவங்க. சோ அப்ப வந்து புதிய ஏற்பாடின் படி இவங்க வந்து இது பண்ணுவாங்க. சாரி, பழைய ஏற்பாடு படி இவங்க எல்லாமே பண்ணுவாங்க. நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமா யாராச்சும் செயல்பட்டாங்க அப்படின்னா அவங்கள புடிச்சு கொல்றதுதான் இந்த சவுலோட வேலை, பிரதானமான வேலை. அப்ப ஏசப்பா வந்து சில நியாயப்பிரமாணத்தை வந்து மாத்துனா மா- மாத்துனாருன்னா அதன்படி இப்ப நம்ம இப்ப ஆஹ் பர் அது ஏழ ஏழாவது நாள் ஓய்வு நாள்ல வந்து இவங்க நிறைய வேலை செய்யக்கூடாது. ஆனா ஏசப்பா வந்து அதுல சொஸ்தமாக்குவாங்க. சோ அப்ப வந்து முரண்பாடு இருக்கும் இந்த பரிசேயர் இவங்களுக்கெல்லாம். சோ இவங்க பார்த்தோம்னா பிரதான ஆசாரியரா இருந்து ஆஹ் பிரதான ஆசாரியர்கிட்ட போயிட்டு என்ன பண்றாங்க, இந்த மாதிரி வந்து ஏசப்பா ஏசப்பாவோட சுவிசேஷத்தை வந்து பரப்புறாங்க, அவங்க வந்து தேவதூஷணம் பண்றாங்க, அவங்கள எல்லாரையும் நம்ம புடிச்சு கொன்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஆர்டர் மாதிரி வாங்குறாங்க. ஆஹ் கோர்ட்ல ஆர்டர் வாங்குவாங்களா அது மாதிரி வாங்குறாங்க. வாங்கிட்டு என்ன பண்றாங்கன்னா ஆஹ் இந்த இது தெரியும், ச- தமஸ்குக்கு வந்து போவாங்க. சோ அப்படி இது பண்ணும்போது ஏசப்பாவோட வ- சீஷர்களை வந்து மக்க ஜனங்களை வந்து இவங்க என்ன பண்றாங்க, ஏசப்பாவை நம்புறவங்களை எல்லாம் இவங்க புடிச்சு கொலை பண்ணிட்டு இருக்காங்க. அதே போலதான் இப்ப சீஷர்களை தமஸ்குல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு கொலை பண்றதுக்காக போறாங்க. சோ அப்படி கொலை பண்றதுக்காக போகும்போது என்ன நடக்குதுன்னா, ஆஹ் திடீர்னு அஹ் திடீர்னு ஒரு ஒளி மாதிரி வந்து அவங்களோட கண்ணை இதாகுது. ஒ- ரொம்ப ஒளி பட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா விழுகுறாங்க. அந்த கண்ணு தெரியாம இதாகுது. அப்போ வந்து இந்த சவுலை பார்த்து, அப்ப சவுலா இருந்தாங்க. சோ அந்த சவுலை பார்த்து ஏ- ஏ- ஏசப்பா வந்து அவங்க சொல்றாங்க, ஆஹ் ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல, சவுலே சவுலே நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் அப்படின்னு அதற்கு அவங்க கேக்குறாங்க. அதற்கு அதற்கு அவன், ஆண்டவரே நீ யார் என்றா என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் நானே அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் முள்ளுல உதைக்கிறது உனக்கு கடினமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன இது பண்றாங்கன்னா, நீ இந்த மாதிரி என் ஜனங்களை வந்து பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னை கஷ்டப்படுத்துற, நீ எப்படி கஷ்டப்படுத்துற, நான் எப்படி கஷ்டப்படுத்துறேன்னு அவங்க கேக்குறாங்க. நீ எப்படி என்னை கஷ்டப்படுத்துறேன்னா, என்னோட சீஷர்கள் என்னோட ஜனங்களை நீ என்ன பண்ற, கொலை பண்ற, அது எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்ன சொன்ன உடனேயே அந்த கர்த்தர் சொன்ன வார்த்தையை சொன்ன உடனே அங்க சொல்றாங்க ஆறாம் வசனத்துல, அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும். சோ இங்க வந்து அங்க கேக்குறாங்க. இது என்னன்னா அந்த இடத்துல பயந்துடுறான், நான் இது பண்றான், பயந்துட்டா ஓடிடுவாங்க சில பேரு. என்னடா இது ஒரு புது சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாம் இருக்குமான்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. ஆனா எதுவுமே யோசிக்காம அந்த இடத்துல கர்த்தர் சொன்னது என்னன்னா, ஆஹ் இதுதான் சொல்றாங்க, நீ என்னை கஷ்டப்படுத்துறன்னு சொன்ன உடனே இங்க திருப்பி சவுல் என்ன சொல்றாங்கன்னா, நான் என்ன செய்யணும் அதை சொல்லுங்க. சோ அப்ப கர்த்தர் இங்க சவுல்கிட்ட சொல்றாரு, நீ போ, பட்டணத்துக்குள்ள போ, பட்டணத்துக்குள்ள போய் நீ தங்கு, அங்க நான் உனக்கு என்ன செய்யணும்ன்றத நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ இங்க கர்த்தர் சவுல்கிட்ட சொல்றாங்க, நீ போ பட்டணத்துல தரித்திரு. அவன் நினைச்சிருந்தா கண் தெரியாம போயிடுச்சே, நம்ம வந்து மருத்துவர்கிட்ட போயிருக்கலாம். ஏன்னா அவன் அவ்வளவு பெரிய செல்வாக்கு உள்ளவன் தான். ஆஹ் ஆட்களோட ரா அந்த அரண்மனை ஆட்களோட தான் அந்த பிரதான ஆசாரியர்கள் அவங்க நிறைய பேர் தான் வந்திருப்பாங்க. சோ அவங்களோட கூ கூட்டிட்டு அவங்க போயிருந்திருக்கலாம். எனக்கு கண்ணு தெரியல, மொத நான் கண்ணை வர வச்சுக்கிறேன், அதுக்கு அடுத்து வேணா நான் ஆஹ் ஏசப்பா ஒரு காரியத்தை நம்மளுக்கே ஒரு இது இது பண்ணோம்னா, இப்ப நம்ம போறோம் ஒரு இடத்துல, நம்ம சர்ச்சுக்கே போறோம், கீழே விழுந்துட்டோம், அப்படியேவா போவோம்? இல்ல, நம்ம போய் நம்மளோட இது இது புண்ணு ஏதாச்சும் கட்டு போட்டுட்டு தான் போறோம். நம்ம அப்படி இது பண்ணல, கண்ணு போனாலும் பரவாயில்ல, கர்த்தர் என்ன சொன்னாரு, நீ போய் அந்த பட்டணத்துல தங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் தங்கியிருக்கான். மூன்று மூணு நாள் அங்க வந்து என்ன பண்றான்னா பிரேயர் பண்றானா. அதுல அழகா இருக்கும். மூன்று நாள் ஒன்பதாம் வசனத்துல அவன் மூன்று நாள் பார்வை இல்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான். அப்புறம் வந்து அவன் ஜெபம் பண்ணிட்டு இருப்பான்னு சொல்லியிருப்பாங்க. ஆஹ் அங்க மூணு நாள் இருந்துட்டு ஆண்டவர்ட்ட வந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அப்படி இது பண்ணும்போது அங்க கர்த்தர் என்ன பண்றாங்கன்னா, அனனியா அப்படின்ற ஒரு ஒரு திர் ஒரு சீஷரை வந்து இது பண்ணிட்டு, இந்த மாதிரி வந்து அனனியா நீ அங்க நேரு தெருவுல வந்து ஒருத்தன் இருக்கிறான், ஆஹ் அவன் வந்து என்னட்ட வந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறான், நீ போ, நீ போய் அவனுக்கு வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஆஹ் அவ அவனை போய் அவன்கிட்ட போய் என்னை பத்தி சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அவனை வந்து நான் புறஜாதியின் மத்தியில என்ன பண்றேன்னா நான் எடுத்து பயன்படுத்துவேன். பதினாறாம் வசனத்துல அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன். சோ ப இந்த சவுலுக்கு குறிச்ச காரியம் என்னன்னா, கர்த்தர் நிமித்தம் அவனுக்கு பாடுபடுறதுதான், வேற எந்த இதுவுமே ஆண்டவர் சொல்றாரு, என் நிமித்தம் அவன் பாடுபடுவான், என் ஜனங்களை வந்து அவன் துன்பப்படுத்தினான். சோ புறஜாதியின் மத்தியில வந்து இவன் போவான், இவனுக்கு வந்து அந்த பாடுபடுதல். அப்போ பேதுரு இவங்களை காட்டியும் யாருக்கு ரொம்ப பாடு வந்திருக்கும் அப்படின்னா சவுலுக்கு தான் வந்திருக்கும் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றான். சோ அதே போலதான் அவங்க ஜ- சவுலுக்கு என்ன ஆயிருக்குன்னா, இந்த மாதிரி அனனியான்னு ஒரு ஒருத்தன் வருவான், அவன் வந்து உனக்கு வந்து என்னை குறிச்சு சொல்லுவான், அப்போ நீ இது பண்ணணும்னு சொன்னோடனே இது இது நடந்திருக்கு. சோ இங்க சவுல் வந்து ஜெபம் பண்றான், இங்க ஆஹ் சீஷருக்கு ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு ஏசப்பா தரிசனம் ஆறாரு. ரெண்டு பேரும் இது பண்ணோடனே மறுபடியும் அந்த பேச்சை கேட்டு இங்க அனனியா வந்து போறாங்க. இப்ப அனனியாவும் கர்த்தரோட வார்த்தைக்கு இங்க கீழ்ப்படிறாங்க. ஏன்னா அந்த அனனியா சீஷர்களை கொல்றதுக்காக தான் அங்க சவுல் வந்து கோர்ட் ஆர்டர் மாதிரி இவ கையில ஆர்டரோட வச்சிருக்கான் கொல்றதுக்காக. அப்ப கேக்குறான், என்ன அவன் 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 தானே எல்லாருமே கொல்றான், நான் போனா அவனை கொல்றுவேனே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கர்த்தர் இல்ல நீ போ அப்படின்னோடனே இங்க அனனியாவும் கீழ்ப்படிறாங்க. ஒருவேளை அனனியா பயந்துட்டு கீழ்ப்படியாம போனா அங்க சவுலுக்குரிய காரியம் வந்து இதாயிருக்காது. சோ அப்ப இவன் போனோடனே அங்க போறாங்க. அனனியா கை வச்சு ஜெபம் பண்றான். ஜெபம் பண்ண உடனே அங்க என்ன ஆகுதுன்னா, ஆஹ் சவுல்ல இருக்கிற அந்த கண்ணு வந்து செ- செதில் வந்து கீழே விழுகுது, அவன் பார்வை அடைகிறான். சோ அதுக்கடுத்து சவுல் பண்ண காரியம் நான் எல்லாமே பதி கிட்டத்தட்ட பதிமூணு நிருபம் எல்லாமே ஆஹ் புதிய ஏற்பாட்டுல அப்போஸ்தலருக்கு அடுத்து வர எல்லாமே வந்து யார் எழுதுனதுன்னா, ஆஹ் எல்லாமேனா ஒண்ணு, அது ஒரு கடைசியில அந்த பேதுரு இதெல்லாம் அவங்க எழுதியிருப்பாங்க. கிட்டத்தட்ட பதிமூணு லெட்டர்ஸ் நிருபனம் வந்து இந்த சவுல் தான் எழுதுறாங்க பவுலா மாறிட்டு. சோ இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, நம்மளும் ஆண்டவரை வந்து ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திருப்போம். ஆஹ் நிறைய பேர் வ- ந- கி- ஏசப்பா பிள்ளைங்களையும் நம்ம கிண்டல் பண்ணியிருப்போம். இல்ல நிறை நிறைய காரியங்கள் தப் ஏசப்பா பிடிக்காத காரியங்கள் நிறைய செஞ்சிருப்போம். இப்பவும் சில காரியங்கள் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா இங்க கர்த்தர் சொல்ற கர்த்தர் சொன்னதை அங்க சவுல் கேட்டு ஆஹ் அழகா அந்த இன்னொரு வசன அஹ் இருபதாம் வசனம் இருக்கும், ஒன்பது இருபதுல அவன் அப்படி இது கண்ணு தெரிஞ்ச உடனே கொஞ்ச நாள் தங்கிட்டு தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களில் பிரசங்கித்தான் அப்படின்னு வருது. சோ பிரசங்கம் பண்ணவே ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நாள் தான் இருக்கிறான், இருந்துட்டு என்ன பண்றான்னா பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சோ கர்த்தர் சொல் கர்த்தர் வந்து சவுலுக்கு சொன்னது, நீ போய் தங்கிரு. அப்போ எந்த சூழ்நிலையில தான் கண்ணு தெரியாத சூழ்நிலையில தான் கண்ணை குணப்படுத்தணும்ன்ற ஒரு நோக்கம் கூட இல்லாம கர்த்தர் சொல்றதை அங்க செய்யறான். அப்படி கர்த்தர் சொல்றதை செய்யும் போது கர்த்தர் பாக்குறாரு, மனதுருகுறாரு, இவனுக்கு கண்ணு கண் பார்வையை நம்ம குடுக்கணும்னு சொல்லிட்டு அங்க என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் சவுலுக்கு ஒருத்தவங்கள அனுப்பி அந்த கண் பார்வையடைய செய்றாரு. சோ இந்த இதெல்லாம் டக்குன்னு நடந்தோடனே போன இடம், சவுல் போற எல்லா இடத்துலயுமே முதல்ல அவன் எப்படி ஆரம்பிக்கிறான் அப்படின்னா, ஏன்னா இயேசு கிறிஸ்துவ பத்தி தெரியாது, இயேசு கிறிஸ்துவோட ஊழியத்தை பத்தி தெரியாது, இயேசு கிறிஸ்துவனோட போதனைகளை பற்றி இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா கேட்கும் போதெல்லாம் வந்து அவன் ஆப்போசிட் சைட்ல இருந்துதான் கேள்விப்பட்டிருப்பான். ஆஹ் தேவதூஷணம் பண்றாரு அப்படின்னு. என்னதான் இயேசு வந்து நற்போதனைகள் சொல்லியிருந்தாலும் அவன் ஆப்போசிட் சைட்ல இருந்து கேட்கும் போது இயேசுவை வந்து இயேசுவோட போதனைகளை குற்றம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு தான் அவன் அவனோட ஞானம் அந்த இடத்துல இருந்திருக்கும். சோ அப்படிப்பட்ட ஒரு சவுல் வந்து என்ன பண்றான் அப்படின்னா, தன்னை எனக்கு என்ன நடந்துச்சு அததான் அவன் வந்து என்ன பண்றான்னா பிரசங்கமா ஆரம்பிக்கிறான். நான் இந்த மாதிரி வந்தேன், வழியில இது பண்ணேன், எனக்கு ஒரு ஒளி வந்துச்சு, அந்த ஒளி வந்து எனக்கு வந்து இயேசு பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சாட்சியாவே என்ன பண்றான்னா பிரசங்கமா மாத்துறான். சோ அப்படி மாத்திட்டு இது பண்ணும்போது அங்க ஜனங்கள் வந்து அஹ் முக்கியமா இந்த பவுல் தான் வந்து அந்த புறஜாதிகள் மத்தியில அந்த ஊழியம் செஞ்சது. இந்த பவுல் இல்லைன்னா ஆஹ் அதுக்கடுத்துதான் சீஷர்கள், மற்ற யூத சீஷர் பேதுருவா இருக்கட்டும், மத்த நம்ம நம்ம ஊருக்கு வந்த இது தோமாவா இருக்கட்டும், புறஜாதிகளுக்கு வந்து இது பண்றாங்க, அவங்களோட கண் வந்து அவங்க மேல படுது. சோ முதல்ல புறஜாதிகளுக்குன்னு அழைக்கப்பட்டவர், நம்ம மாதிரி ஆட்களுக்கு அழைக்கப்பட்டவர் வந்து இந்த சவுல் தான். சோ அவங்க அன்னைக்கு கர்த்தர் சொல்படி கேட்காம இருந்திருந்தாங்கன்னா நம்மளுக்கு சுவிசேஷம் எப்படி வந்திருக்குன்றது கர்த்தருக்கு தான் வெளிச்சம். சோ நம்மளும் கர்த்தர் சொல்றபடி செய்யணும். எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் கர்த்தர் என்ன சொல்றாரோ நாம அதை செய்யணும். இந்த இடத்துல தரித்து நில்லு, நீ ஒரு இடத்துக்கு நீ போ அப்படின்னா நம்ம போகணும். இல்லையே சப்பா அங்க நம்ம பயத்தை சொல்லக்கூடாது. அங்க போனோம்னா அவங்க என்னை அப்படி பண்ணிருவாங்க, அவங்க போனோம்னா அவங்க எங்களை மதிப்பு கொடுக்க மாட்றாங்க. இல்ல, கர்த்தர் ஒரு இடத்துக்கு போ சொல்றாரா அங்க போகணும். மதிப்பு இருக்கோ மதிப்பு இல்லையோ. அஹ் சில பேர் அதான் பழமொழி இருப்ப மதியாத தலைவாசல் மிதியாதே அப்படின்னா அது கர்த்தர் சொல்லிட்டா நம்ம போய்தான் ஆகணும். மரியாதை அது கர்த்தர் தருவாரு. சோ கர்த்தரோட கர்த்தர் சொல்றத இக்கட்டான சூழ்நிலைமையில நம்ம வந்து கேட்கும் போது அவர் சொல்படி நம்ம நடந்தோம்னா நம்ம சொல்ற காரியம் வந்து கர்த்தர் செய்வாரு. நம்மளுக்கு உண்டான எல்லா காரியத்தையும் அவர் பார்த்து கொள்வாரு. நம்ம ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே அப்பா, சவுல் முரட்டாட்டுத்தனமா இருந்தாங்கப்பா. அப்படிப்பட்ட சவுலையே மாத்துன தேவன் தகப்பனே அப்பா, எங் நாங்களும் உங்க சொல்படி கேட்டு தகப்பனே நடக்கணும்ப்பா. இக்கட்டான சூழ்நிலையில தகப்பனே நாங்க உங்களை பின்பற்றணும்ப்பா. ஆவியானவரே, நீ சொன்ன வார்த்தைகளை நாங்க கனம் பண்ணி அதன்படி நடக்கணும்ப்பா. எந்த நேரத்திலும் தகப்பனே முரட்டாட்டுத்தனமும் முரண்பாடோ எங்களுக்குள்ள இருக்க காணப்படக்கூடாதுப்பா. ஏசப்பா ஆவியானவரே, நீங்க அப்படி செய்யறதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆவியானவரே, வாசிக்கப்பட்ட சங்கீத பகுதியை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆம் தகப்பனே, உம்முடைய சமூகத்துல நாங்கள் எப்போதும் தகப்பனே நாங்க தாழ்த்தணும்ப்பா. ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே, தாழ்மை உள்ளவனுக்கோ கர்த்தர் கிருபை அளிக்கிறார் என்று நீங்க சொல்லியிருக்கீங்கப்பா. அப்பா தாழ்மை உள்ளவரை தகப்பனே நீங்க உயர்த்துவீங்கன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அப்பா பெருமையா நாங்க பேசாதபடிக்கு எங்க வாய்க்கு காவல் வைங்க. எங்களை அறியாம பெருமையான வார்த்தைகள் எங்க வாயில வந்துச்சுன்னா தகப்பனே எங்க வாய்க்கு காவல் வைங்கப்பா. அந்த மாதிரி வார்த்தைகள் எங்கள் இடத்துல இருந்து எடுத்து போடுங்க. தாழ்மையின் ரூபமாக நீங்க தகப்பனே இந்த உலகிற்கு வந்தீங்க. உம்முடைய பிள்ளைகளாக நாங்களும் தாழ்மையின் ரூபத்தை தரித்து கொள்ளணும்ப்பா. நீங்க அப்படி செய்ய போற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம்.